வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டிலோட அனைத்து தங்க சிங்கங்களே, எல்லாரும் காரில் போகணுன்றதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். அது நீங்களும் பயன்படுத்திங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார் இல்லைன்னு கஷ்டப்படாதீங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே வண்டி போட்டிருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். ஒரு லட்சத்தி எழுபது ரூபாய்க்கு என்னென்ன பண்ணி தருவோம்னு கேட்டிங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாம் பண்ணி தருவோம். வண்டி கொடுக்கறது இல்லாமல் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக போகலாம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துருவோம். ஒன்று ஐம்பதுக்கு அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டியோ ஒன் தேர்ட்டியோட பேசிக்கலாம். கஸ்டமர்கிட்ட டேட்டா விடுறேன். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வித்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பாரிசி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் மக்களே. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா என் போயிடலாம். இதான் நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர்கள். எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. உங்கள் வீட்டில் இருக்க காரு, பைக்கு, டாடா ஏஸ் ரொம்ப நாளாக யூசேஜ் பண்ணல, ஆல்ரெடி இஎம்ஐ போயிட்டுருக்கு, அந்த இஎம்ஐ கட்ட முடியாத தவிச்சிட்டு இருக்கேன், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கண்டிஷன் கம்மியாக இருக்க வண்டியோ, ஓடுற வண்டியோ, ஓடாத வண்டியோ, டோட்டல் தமிழ்நாடு பூரா எங்கெங்கே வண்டி தான் சரிங்க, அதை ஒரு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம அம்மன் காசில் சூப்பர் சூப்பர் ஆஃபர் போடுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எல்லார் காரும் எடுத்துகிட்டு ஒரு நல்ல காராக கொடுத்தலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். எல்லாரும் காரில் போகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் வீட்டிலே ஒரு காரணம் தம்பி ஆசைப்பட்றேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. வாங்க நம்ம வண்டி பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற ரேட்டு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். ஒரு லட்சத்தி எழுபது ரூபாய்க்கு என்னென்ன பண்ணி தருவோம்னு கேட்டிங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாம் பண்ணி தருவோம். வண்டி கொடுக்கறது இல்லாமல் எல்லாருக்கும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக போகலாம். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துருவோம். ஒன்று ஐம்பதுக்கு அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஜிஸ்ட்ரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு லட்சத்தை வண்டி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட். முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ஆஃபர் கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் த்ரீ லேக் வந்தால் கொடுத்துலான்றாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு டூ செவன்ட்டி கொடுத்துடலாம். மொமெண்ட் காசில் கார் வர எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டாக வர நண்பர் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் தரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபா கேட்குறோம். முப்பதாயிரம் ரூபாய் ஆஃபர் கொடுத்ததுனால மூணு லட்சத்தி எழுபதாயிரம் வாங்கிக்கலாம். மாருதி சுசுகி ஷிஃப்ட் ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஆறு ரிஜிஸ்டர் ஒரு லட்ச ரூபா கேட்குற வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கொடுத்துடலாம். முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம் மக்களே.
இந்த மூணு வண்டியும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா ஃபோர் லேக்ஸ் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய லக்ஸரி காரு, ஒரு seven seater nine seater car மூணு லட்ச ரூபாய்க்கு யாருமே தர முடியாங்க. இந்த நம்ம அம்பத்தூர் அம்மன் சேனல் சேனல் பாருங்க, ரசிகர்கள் பாருங்க, மூணு லட்ச ரூபாய்க்கு மூணு கார், பெரிய லக்ஸரி காரு மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வணக்கம் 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 வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு சண்டே எதுவும் வேலை வெட்டியை விட்டுட்டு தம்பி சேனலுக்கான ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்குற நண்பர் பாருங்க. அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். என்ன ஆஃபர்னு கேட்டிங்கன்னா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தக்சன் ரெடிகோ வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஸ்ட். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு லட்சத்தை வண்டி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட். முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துடலாம். டூ டுவெண்ட்டி தர்றது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். வண்டி எடுக்கும் போதே எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா எடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட்டாக கொடுக்குற நண்பருக்கு மட்டும் தான் இந்த அதிரடி ஆஃபர்கள். லோன் போடுற மாதிரி இருந்தால் லோன் போடுற மாதிரி இருந்தால் ஒரு பத்து ரூபா டாக்குமெண்ட் காசு வரும். இதில் மொமெண்ட் காசு அதிரடி ஆஃபர்கள். உங்கள் வீட்டில் கார் இருக்கா, பைக் இருக்கா, டாடா ஏசி இருக்கா, எந்த மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி தரமான வண்டி வாங்கிக்கோங்க. இந்த வண்டி எடுத்துங்க, அந்த வண்டி எடுத்துங்க, கன்வெர்ட் பண்ணி எந்த வண்டி வேணாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் பன்னெண்டு ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு லட்ச ரூபா விற்கிற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்துடலாம். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance service பண்ணி தரலாம எல்லா ஒர்க்கும். வண்டியில் பார்த்தா லைட் இல்லைங்க, ஆர்னா போயிடுச்சு, ஏசி வேலை செய்யணும், கிளச்சு வீக்காக இருக்குது, இன்ஜின் ஆயில் மாற்றணும், இந்த மாதிரி எந்த மாதிரி தேவையாக இருந்தாலும் நம்மகிட்ட எல்லாம் பக்காவாக பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்டடாக வேறு லெவலில் ஃபீல் இருக்குது. வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க்கு எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். மொமெண்ட் காசு நிறைய அதிரடி ஆஃபர்கள் வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசி ரெடியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ஆஃபர் கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு மூணு இருபது கொடுக்குறதுக்கு நான் ஒர்க் பண்ணி தருவோம்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். வண்டி எடுக்கும் போதே பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நீங்கள் மார்க்கெட்டில் மூணே கால் டு மூன்றரை விற்கிற வண்டி ஹுண்டாய் ஐ டென் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் லோனே கிடைக்கும் மக்களே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் த்ரீ லேக் வந்தால் கொடுத்தலான்றாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு டூ செவன்ட்டி கொடுத்துடலாம். மொமெண்ட் காசில் கார் வர எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட்டாக வாங்குற நண்பர் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் தரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம். எதுக்காகனா எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகணும். காரே ஓட்டாதே கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு ஹுண்டாய் ஐ டென் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி கொடுத்தா டூ லேக் நேற்று வரைக்கும் தந்தோம். இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டுமே. ஒன் செவன்ட்டியில் என்னென்ன கிடைக்குன்னு கேட்டால் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் பண்ணி தரது இல்லாமல் அந்த வண்டியில் எடுக்கும்போது எதனா குற்றம் குறைகள் தான் கம்ப்ளீட்டாக பண்ணி தருவோம். நீங்கள் எல்லாமே பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க.
அம்மன் கார்ஸ் வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. உங்கள்கிட்ட பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, எந்த நிலைமையில தான் கொடுத்துட்டு இந்த மாதிரிலாம் தரமான வாங்கி வண்டி வாங்கிக்கலாம். எப்பவுமே ஹண்ட்ரட் காசு அந்த ஒரே இடம் பார்த்தா நம்ம AGP AMMAN MOTORS தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி செலிரியோ வண்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலரை லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் ரூபா கேட்குறோம். முப்பதாயிரம் ரூபாய் ஆஃபர் கொடுத்ததுனால மூணு லட்சத்தி எழுபதாயிரம் வாங்கிக்கலாம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் கூட செட்டில்மெண்ட்டாக வாங்கி கொடுத்துற மக்களே. இதை நம்ம அம்மன் காசின் அழகிய ஆஃபர்கள். மூணு லட்ச ரூபா லோனே தருவாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர் மாருதி சுசுகி செலிரியோ டீசல் வண்டி. இந்த வண்டி நாளை கழட்டும் நாலு விற்கிற வண்டி. இன்னைக்கு நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குற வண்டியை த்ரீ செவன்ட்டி கொடுத்தலாம். முப்பதாயிரம் ஆஃபர் தர மக்களே. இது யாருமே டோட்டல் தமிழ்நாட்டிலேயே யாருமே தர ஆஃபர். இதான் நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பர் ஒன்றாம் நம்பர் வண்டி. இது பார்த்தீங்கன்னா விஐபி நம்பரு வண்டி, ஆட்டோமேட்டிக் வண்டி. லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே ஈஸியாக ஓட்டி பழகிக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்டு விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் ஆஃபர் தர மக்களே. இதான அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுட்டே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக ரெண்டு லட்சத்தி எழுபது ரூபாய் கொடுக்கறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் எல்லாத்தையுமே வாங்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. மாருதி சுசுகி ஷிஃப்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபா கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி கொடுத்துடலாம். வண்டி கொடுத்து இல்லாமல் எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. நம்ம அம்மன் காசில் வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுன்னு இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக சண்டே ஸ்பெஷல். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆல்டோ வண்டியில் பார்த்தா ஃபிட்டிங்ஸ் மட்டுமே ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா போட்டு வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் ஆறு ரிஜிஸ்டர் ஒரு லட்ச ரூபா கேட்குற வண்டி. இன்னைக்கு நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் கொடுத்துடலாம். முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்க மக்களே. இது எல்லாமே நம்ம தேவைக்காக தான். நம்ம அம்மன் கார் சேனல் பிரைஸ் எல்லாரும் கார் வாங்கணும், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும். பைக் வச்சிருக்க அத்தனை பேர் காரில் போகணும், காரே ஓட்ட கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். ஹுண்டாய் கெட்ஸு ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது கேட்டு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டுமே. முப்பதாயிரம் ஆஃபர் போட்டிருக்கோம். டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே தர முடியாது. ஈரண்டை முன்னிட்டு எல்லாருக்கும் கார் ரீச் ஆனதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. வந்தால் காரோட தான் போவீங்க. தொண்ணூத்தேழு மாடலு மாருதி எயிட் ஹண்ட்ரட் ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டிங்க. இன்னைக்கு ஒரு செல்ஃபோன் விற்கிற ரேட்டுக்கு நம்ம ச அம்மன் காசில் அருமையான கார் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு நம்ம எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம். இனி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்பது ரூபா மட்டுமே, வெறும் தேர்ட்டி நைன். இன்றைக்கி ஒரு மொபைல் விற்கிற ரேட்டு, இன்றைக்கி ஒரு ச ஒரு பைக் விற்கிற ரேட்டுக்கு நம்ம கார் கொடுக்குறோம். ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி மாருதி எயிட் ஹண்ட்ரட் வாங்கிக்கோங்க. எயிட் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டிங்க. நீங்கள் ஓல்டு யமகா மாதிரி இந்த வண்டி வேணும் போய் மாடிஃபைட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப கம்மியான ரேட்லேயே நம்ம அம்மன் காசு மட்டும் தான் கார் இருக்குது. லோ பட்ஜெட்டில் இருக்க கார் கொடுக்கணும்னா ஏழை எளிய மக்கள் எல்லாருக்கும் போய் கார் ரீச் ஆகணும். ஓட்டி பழகணும்னு ஆசைப்படுறவங்க ஓட்டி பழகிக்கலாம். ஃபேமிலி யூஸ் வச்சுருவங்க வச்சுக்கலாம். நல்லா லாங் டிரைவ் போகிறவங்க நம்பி எடுத்துகிட்டு போகலாம். மாருதி எயிட் ஹண்ட்ரட் பொறுத்த வரைக்கும் பிரேக் டவுனே ஆகாது. சூப்பர் வண்டி. இந்த வண்டி ஐம்பது ரூபாய்க்கு சேர்ந்த வண்டி நம்ம ரசிக பெருமளுக்காக முப்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திங்க. எவ்வளோ வேலை வட்டி இருக்க மக்களே, அதெல்லாம் விட்டு தம்பி சேனலுக்குன்னு கரெக்டாக தம்பி எப்படா வீடியோ போடுவான்னு காத்துருக்காங்க பாருங்க.
அவங்களுக்கு பாருங்கள், சூப்பர் சூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமங்கலப்படுத்திருப்போம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பார்க்குற நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு வண்டி, டாடா சஃபாரி வேறு லெவலில் இருக்க மக்களே. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா மினிஸ்டரே இந்த வண்டியில் தான் பிரயாணம் பண்ணாங்க. லக்ஸரியாக இருக்கும் வண்டி, வேறு லெவலில் ஃபீல் இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணு லட்ச ரூபா கேட்டாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது கொடுத்துடலாம். ரெண்டு ஐம்பது தர்றது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு, அந்த வண்டியில் என்னென்ன குற்றம் குறைகள் இருக்கோ எல்லாம் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். முப்பதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம் எல்லாருக்குமே. நம்ம சேனல் பக்கம் ரசிகர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வருஷம் எண்டை முன்னிட்டு இதான் நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போடுறதுனால எல்லாரும் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மொத்தத்தையும் பண்ணி விடுங்க மக்களே. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட்டு டவேரா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டவேரானாலே மார்க்கெட்னா நல்ல மூவியான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சில் டூ பாயிண்ட் ஃபைவ் ரெண்டு லட்ச ரூபாய்க்கு எடுத்தோம். நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி முப்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுத்ததுனால ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாய். நம்ம வீடியோ பாரு நண்பர் பார்த்தீங்கன்னா எடுத்த ரேட்டே வண்டி கொடுத்தலாம் மக்களே, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வண்டி கொடுக்கறதாம நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு, செட்டில்மெண்ட்டாக வாங்குற வண்டி நண்பருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும் மக்களே, எடுத்துகிட்டு போய் என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு ட்ரைபர் வண்டி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் ரூபா கொடுத்து எல்பிஜி கே கேஸ் இப்போ தான் புதுசாக போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குறது பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஃபைவ் லேக்ஸ், அதாவது அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் மட்டுமே. அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரூவாய்க்கு லோன் போடுற மாதிரி இருந்தால் ஒரு டுவெண்ட்டி டூ தேர்ட்டி கையில் கொடுத்தாலும் ஒரு அஞ்சு லட்சம் லோன் போட்டு தரலாம். செட்டில்மெண்ட்டாக நண்பருக்கு அஞ்சு லட்சம் கூட பேசலாம். புதுசாக கேஸ் போட்டிருக்காங்க. நாற்பதாயிரம் கொடுத்து சிஎன்ஜி கேஸ் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ மைலேஜ் ஓடி இருக்குது. சிங்கிள் வண்டி தான். ரெனால்டு ட்ரைபரு. அவங்க கேட்கறது பார்த்தீங்கன்னா ஆறு லட்ச ரூபா. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். லோன் ஆப்ஷன் வேணா லோன் ஆப்ஷன் வாங்கிக்கலாம். செட்டில்மெண்ட்டாக வேணா செட்டில்மெண்ட்டாக வாங்கிக்கலாம். நம்ம காசில் அதிரடி ஆஃபர்கள் வாரம் வாரம் போட்டு இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. அருமையான வண்டி பாருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிவி ஹண்ட்ரடு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலு லட்சம் வண்டி விற்றோம். இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு த்ரீ செவன்ட்டி கொடுத்துடலாம். முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம் மக்களே. லோன் ஆப்ஷன் லோன் ஆப்ஷன், செட்டில்மெண்ட்டாக வேணா செட்டில்மெண்ட்டு. மொமெண்ட் காசில் எப்பவுமே வார வாரம் ஒரு அதிரடி ஆஃபர் போட்டுப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா லோன் போகிற மாதிரி இருந்தால் டுவெண்ட்டி தௌசண்ட் டவுன் பேமெண்ட் கொடுத்தா போதும், நீங்களும் அந்த காருக்கு ஓனர் ஆகலாம். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூணு லட்சம் கொடுத்துடலாம். டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரிஸ்ட்டு. ஒரு காம்பட்டாக பெரிய வண்டியாக பார்க்குறதுக்கு இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைலேஜ் பார்த்தா வேறு லெவலில் இருக்கும். வண்டி எக்ஸ்சேஞ்ச் எடுத்தோம், எக்ஸ்சேஞ்ச் எடுத்த ரேட்டே வண்டி கொடுத்தலாம். இதெல்லாம் மொமெண்ட் காசின் அதிரடி ஆஃபர்கள். வார வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. ஃபோர்ட் ஃபியஸ்டா பாருங்க, கலர் அழுக்கப்பட்டா கூட தெரியாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நேற்று வரைக்கும் ரெண்டு லட்சம் வண்டி. இன்னைக்கு நம்ம சேனல் பாருங்க ரசிகர் பாருங்க, முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணிருக்க மக்களே. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கொடுத்தலாம். செட்டில்மெண்ட்டாக வேணா ஒரு ஒன் நம்பர் கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் ஃபோர்ட் ஃபியஸ்டா வண்டி கம்ஃபர்ட்டாக சூப்பராக இருக்கும். வண்டி கொடுத்தலாம அஞ்சு வருஷம் F C, name transfer, insurance, service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. நம்ம அம்மன் காசு வர எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. வண்டி கொடுக்கும்போது எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம வாங்குறது பார்த்தீங்கன்னா பழைய காரு, கண்டிப்பாக சின்ன சின்ன குறைகள் இருக்கும். நம்ம வண்டி எடுக்கும்போது எல்லா ஒர்க்கும் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க.
வண்டி பார்க்காம எடுத்துகிட்டு போயிட்டு எனக்கு அது குறை இது குறைன்னு சொன்னால் நிர்வாகம் பொறுப்பு இல்லை. நம்ம அடுத்த வண்டி பார்க்கலாம். வோல்க்ஸ்வாகன் விண்டோ ரெண்டாயிரத்தி ப பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர் டீசல் வண்டி, சூப்பராக மைலேஜ் போகும். நேற்று வரைக்கும் மூணு மூன்றரை லட்சம் வித்த வண்டி இன்னைக்கு நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். மூணு லட்சத்தி இருபதாயிரம் மட்டுமே. மூணு இருபது கொடுக்குறது இல்லாமல் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். டீசல் வண்டி இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்காது. செட்டில்மெண்ட் ஆகிற நண்பர் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கொடுத்தலாம். மூணு லட்ச ரூபா வண்டி வாங்குறது இல்லாமல் எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சியாக எடுத்துட்டு போகலாம். வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், வாங்கிட்டு போயிட்டே இருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு வண்டி, மாருதி சுசுகி சியாஸ் வண்டி பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃபீல் இருக்குது. ரொம்ப லோ மைலேஜ். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரிஜிஸ்டர் வண்டி பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் வண்டி மேலே அவ்வளோ அருமையாக வச்சிருக்காங்க. வண்டி கொடுக்கும்போதே அந்த வண்டியில் நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். நீங்கள் வண்டி எடுக்கும்போது எல்லாம் பண்ணிட்டாங்களான்னு பார்த்து எடுத்துங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். இதை நம்ம காசின் அதிரடி ஆஃபர்கள் வருஷம் ரெண்டு முடிய போகுதுன்றதுனால இரண்டு சேல்ஸ் போட்டிருக்கோம். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. எல்லாரும் காரில் போகணும், மகிழ்ச்சியாக என்ஜாய் பண்ணணும். செட்டில்மெண்ட்டாக வேணா கஸ்டமர் கேட்கறது ஃபைவ் லேக்ஸ், நம்ம சேனல் ரசிகர்களுக்கு முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்து நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலரை கூட கொடுத்துடலாம் மக்களே. வண்டி கொடுத்துடலாமே. நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாம் பண்ணி கொடுப்போம். எக்ஸ்சேஞ்ச் முறையிலையும் கார் மாற்றிக்கிறோம். எக்கச்சக்க ஆஃபர் வார வாரம் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. கார் வாங்குறது சில பேரோட கனவு. அந்த கனவு இங்கே வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும். வந்தால் வாங்கிடுவீங்க. பைக் வச்சிருக்க அத்தனை பேரை காரில் போட்டுருக்காங்க. தம்பி சூப்பர் ஆஃபர் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்டர் ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்டடாக சூப்பராக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருங்க மக்களே. ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். ரெண்டு லட்சத்தி எழுபது ரூபா நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும் போதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. அம்மன் காசு அதிரடி ஆஃபர்களை நீங்களும் பயன்படுத்திங்கன்னு ஆசைப்பட்றேன். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. டக்சன் ரெடிகோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ப இருபது ரெஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது த்ரீ லேக் மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் ஆஃபர் போடுறதுனால ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். செட்டில்மெண்ட்டாக வேணா ரெண்டாயிரம் கொடுத்தலாம் மக்களே. இதெல்லாம் அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். பெட்ரோல் வண்டி ரொம்ப லோ மைலேஜ் ஓடி இருக்குது. கொடுக்கும் போதே F C, insurance, name transfer, service எல்லாம் பண்ணி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி எடுக்கும் போதே பண்ணிட்டாங்கன்னு பார்த்து எடுத்துங்க. நம்ம அம்மன் காசு வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டு அமலப்படுத்தே இருப்போம். இந்த வாரம் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. சண்டே ஸ்பெஷல் எல்லாரும் சிக்கன் மட்டன் சாப்பிட்டு ஜாலியாக வீட்டில் தூங்காதீங்க. தம்பி Ambattur Amman cars video like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் டீசல் வண்டி, சூப்பராக மைலேஜ் போகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே. பதினாயிரம் ஆஃபர் போட்டிருக்கோம். நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டியோ ஒன் தேர்ட்டியோ கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஜிஸ்டர் டீசல் வண்டி, சூப்பராக மைலேஜ் போகும். பெரிய காம்பேக்ட் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்று ஐம்பது கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மட்டுமே. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். முப்பதாயிரம் ஆஃபர், சண்டே ஸ்பெஷல். இந்த மூணு வண்டியும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக வாங்கினீங்க அப்படின்னா ஃபோர் லேக்ஸ் நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய luxury காரு, ஒரு seven seater nine seater car மூணு லட்ச ரூபாய்க்கு யாருமே தர முடியாங்க.
இந்த நம்ம Ambattur அம்மன் சேனல் சேனல் பாருங்க, ரசிகர்கள் பாருங்க, மூணு லட்ச ரூபாய்க்கு மூணு கார், பெரிய luxury காரு மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுதான் நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள். சண்டே ஸ்பெஷல் வருஷ எண்டுன்றதுனால எல்லாருக்கும் கார் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் வீட்டிலே ஒரு கார் நீங்கள் ஆசைப்பட்றேன், இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. வந்தால் உங்கள் பட்ஜெட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ ரெடியாக இருக்கும், எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாமே கார் பார்த்தீங்கன்னா பிராண்டட் காரு, ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே போட்டிருக்கோம். முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம் மக்களே. இது வரைக்கும் டோட்டல் தமிழ்நாட்டிலே யாருமே தர முடியாத ஆஃபர். இதுலேயே லோன் ஆப்ஷன் இருக்குது, செட்டில்மெண்ட்டாக வேணா செட்டில்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போட்டுனே இருப்போம். இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். வருஷம் எண்டை முன்னிட்டு எல்லார் வீட்லேயும் கார் இருக்கணும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கார் இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் காரில் போனதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். ஒரு லட்ச ரூபா விற்கிற காண்டு கார் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முப்பதாயிரம் டிஸ்கவுண்ட் பண்ணி எழுபதாயிரம் கொடுத்துடலாம். நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்கள் எழுபது ரூபா கொடுக்குறாங்களே அப்படின்னு எல்லா வேலையும் செய்யாமல் கிடையாது. அந்த வண்டியில் என்னென்ன ஒர்க்குகள் இருக்கோ எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். ரெண்டு லட்ச ரூபா விற்கிற காரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். நம்ம அம்மன் காசின் அதிரடி ஆஃபர்களை நீங்களும் பயன்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். வண்டி கார் எக்ஸ்சேஞ்சும் கொடுக்குறோம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இல்லாமல் உங்ககிட்ட காரு பைக்கு என்கிட்ட விற்று கொடுனா விற்று தரலாம். இல்லை லோன் போயிட்டுருக்கு அந்த காரை க்ளோஸ் பண்ணுங்கள். இல்லை இ பைக் வாங்கிட்டாங்க ரொம்ப நாளாக வச்சு நாங்கள் கஷ்டப்படுறோம், அந்த இ பைக்கை கொடுத்துட்டு கூட நம்மக்கிட்ட சூப்பர் காராக வாங்கிக்கலாம். நம்ம அம்மன் காசில் வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போடுவோம். இந்த வாரம் ஆஃபர் ஒரு வித்தியாசமான ஆஃபர் போட்டிருக்கோம், நீங்களும் பயன்படுத்திங்க. வந்தால் காரோட தான் போவீங்க, வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.